ஸ்போக்கன் இங்கிலீஷ் பே சுவதற்கு பயிற்சி ஒரு புதிய முறை கண்டுபிடிப்பு. அதை பார்த்து இப்பவே சலாம். நாம் மூன்று காலங்களில் பே சுகிறோம். ஒன்று. நிகழ்காலத்தில் பே சுவது. நிகழ்காலத்தில் பே சுவது என்பது நாம் ஒருவரிடம் நீ ரிலோ அல்லது போனிலோ பே சுவது. நிகழ்காலத்தில் நாம் ஐந்து தலைப்பு களில் பே மரியாதை மூன்று வேர்பில் பே சுவது. இவைகளுக்கு முப்பத்து நான்கு மாதிரி வாக்கியங்கள் இருக்கின்றன. இந்த வரிகளில் தொடங்கித்தான் இங்கிலீசில் பே. இந்த மாதிரி வாக்கியங்களை நாம் வாய்ப்பாடு என்று சொல்லுகிறோம். நீங்கள் நிகழ்காலத்தில் பே சுகள் அத்தனையின் பதில்களும் இந்த மாதிரி வாக்கி எங்களில் தான் பதில் வரும். இரண்டு. கடந்த காலத்தில் பே சுவது. கடந்த காலத்தில் பே சுவது என்பது நாம் ஒரு நிமிடத்திற்கு முன் செய்த செயல்களை பற்றி பே சுவது. இதற்கு ஐந்து மாதிரி வாக்கியங்கள் மட்டும் தான். மூன்று. எதிர்காலத்தில் பே சுவது. எதிர்காலத்தில் பே சுவது என்பது நாம் ஒரு நிமிடத்திற்கு பிறகு செய்யப்போகும் செயல்களில் பே. இதற்கு ஐந்து மாதிரி வாக்கியங்கள் மட்டும் தான். ஸ்போக்கன் இங்கிலீஷ் பேசிக்கு மொத்தம் நாற்பத்து நான்கு மாதிரி வாக்கியங்கள். இந்த மாதிரி வாக்கியங்களை பார்த்து நீங்க இப்பவே இங்கிலீஸ்ல பேச ஆரம்பிக்கலாம். வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள். நன்றி. மறுபடியும் சொல்கிறோம். ஸ்போக்கன் இங்கிலீஸ் பே சுவதற்கு பயிற்சி ஒரு புதிய முறை கண்டுபிடிப்பு. அதை பார்த்து இப்பவே சலாம். நாம் மூன்று காலங்களில் பே சுகிறோம். ஒன்று. நிகழ்காலத்தில் பே சுவது. நிகழ்காலத்தில் பே சுவது என்பது நாம் ஒருவரிடம் நீ ரிலோ அல்லது போனிலோ பே சுவது. நிகழ்காலத்தில் நாம் ஐந்து தலைப்பு களில் பே மரியாதை மூன்று வேர்பில் பே சுவது. இவைகளுக்கு முப்பத்து நான்கு மாதிரி வாக்கியங்கள் இருக்கின்றன. இந்த வரிகளில் தொடங்கித்தான் இங்கிலீசில் பே. இந்த மாதிரி வாக்கியங்களை நாம் வாய்ப்பாடு என்று சொல்லுகிறோம். நீங்கள் நிகழ்காலத்தில் பே சுகள் அத்தனையின் பதில்களும் இந்த மாதிரி வாக்கி எங்களில் தான் பதில் வரும். இரண்டு. கடந்த காலத்தில் பே சுவது. கடந்த காலத்தில் பே சுவது என்பது நாம் ஒரு நிமிடத்திற்கு முன் செய்த செயல்களை பற்றி பே சுவது. இதற்கு ஐந்து மாதிரி வாக்கியங்கள் மட்டும் தான். மூன்று. எதிர்காலத்தில் பே சுவது. எதிர்கா.